அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் நித்திய மகிழ்ச்சி ஊழியத்தின் சார்பில் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்று ஒருவேளை நினைக்கிறீர்களா? ஒரு மாதத்திற்கு முன் நான் ஒரு ஆலயத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த பொழுது இந்த வார்த்தையை ஆண்டவர் என் உள்ளத்தில் கொடுத்தார். அதில் இந்த வார்த்தையை அவர் கொடுத்ததினாலே இந்த ஆண்டு வாக்குத்தத்தமாக உங்களுக்கு நான் சொல்லும்படி நான் விரும்புகின்றேன். யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் படிக்கின்றேன். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன் கூடவே இருக்கிறார். பலங்கொண்டு திடமனதாயிரு. என்ன அற்புதமான வார்த்தை பாருங்கள். திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன் கூட இருக்கிறார். 2024ஆம் ஆண்டு பலமில்லாமல் போயிட்டீங்களா? கலங்கி விட்டீர்களோ? திகைத்து போனீர்களோ? இந்த வருஷம் ஆண்டு சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன் கூடவே இருக்கின்றார். ஒன்றே ஒன்று, நீங்கள் பலங்கொண்டு திடமனதாய் இருக்க வேண்டுமா? திகையாமல் இருக்க வேண்டுமா? நீங்கள் போகும் இடமெல்லாம் ஆண்டவர் கூட இருக்க வேண்டுமா? இந்த 8ஆம் வசனத்தில் தான் அதற்குரிய விளக்கம் இருக்கின்றது. ஆண்டவர் யோசுவா பார்த்து சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடி இல்லாமல் செய்வதற்கு நீ கவனமாய் இருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானம் பண்ணுவாயாக. கடவுளுடைய வசனம் உங்கள் வாயில் இருக்க வேண்டும். அதன்படி நீங்கள் செய்ய இரவும் பகலும் அதை தியானிக்க வேண்டும். அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாய் நடந்து கொள்வாய். இந்த வருஷம் உங்கள் வழி வாய்க்க வேண்டும். கடந்த வருஷம் சில காரியம் வாய்க்காமல் போயிருக்கலாம். எவ்வளவோ பிரயாசப்பட்டு எவ்வளவோ முயற்சிகள் எடுத்து காரியங்கள் தோத்து போயிருக்கலாம். ஆகினாலே பலனை இழந்து விட்டீர்களோ, கலங்கி போய்விட்டீர்களோ, திகைத்து போய்விட்டீர்களோ, வேண்டாம். இந்த வருஷத்தில் அந்த காரியத்தை கர்த்தர் உங்களை வாய்க்க பண்ணுவது மாத்திரமல்ல, உங்க கூடவே அவர் இருப்பார். நீங்க கடவுளுடைய வார்த்தையை தினம் படிப்பீர்களா? உங்கள் மனதில் வைப்பீர்களா? அதன்படி செய்வதற்கு இந்த வருஷத்தில் உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா?
நிச்சயமாக ஒரு காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 1ஆம் சங்கீதம் 2-3 வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருந்து அதன்படி செய்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர் கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். இலை உதராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பீர்கள். காலத்தில் கனி தருவீர்கள். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். பலம் கொண்டு திடமனதாக இருங்கள். நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். தம்பி, ஐயா, அம்மா, இந்த புது வருஷத்தில் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். உன் கூடவே ஆண்டவர் வருவார். ஆனால் இரவும் பகலும் வேதத்தை தியானம் செய்வீர்களா? அதன் நடப்பீர்களா? நிச்சயமாக நீங்கள் செய்தால் இந்த வசனம் உங்களுக்கு நன்மை செய்யும். ஆம், ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த புது வருஷத்தில் இந்த வார்த்தையை உடைய பிள்ளைகளுக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆலயத்தில் நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது எனக்கு சொன்னீர் அல்லவா ராஜா, நான் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்கிறேன், பலம் கொண்டு திடமனதாக இருக்கட்டும், திகைக்க வேண்டாம், கலங்க வேண்டாம், ஒரு அற்புதம் செய்யும். அவருடைய காரியங்கள் இந்த வருஷம் வெற்றியாக நான் உள்ளம் உருகி கண்ணீரோடு ஜெபம் பண்ணுகிறேன். ஒரு அற்புதங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. God bless you. God bless you.